இன்னைக்கு பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேன். அங்கே இந்த laptop battery பார்த்தேன். பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. எவ்வளோன்னு கேட்டால் ஒரு 20 ரூபா கொடுன்னு சொன்னார். அதனால கொடுத்து எடுத்துட்டு வந்தேன். வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த பேட்டரியில் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டிக்கரை கழட்டிட்டு பார்க்கலாம்னு சொல்லி கழட்டிட்டேன். கழட்டி எடுக்கும்போது அங்கங்கே லாக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உள்ள எப்படி பேட்டரி இருக்குன்ட்டு. நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பேட்டரி நல்லா பேக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள க்ளூலாம் போட்டிருக்காங்க. ஓப்பன் பண்ணி எப்படியோ எடுத்துட்டேன். ஓப்பன் பண்ணும்போது உள்ள 4 பேட்டரி இருந்தது. பேட்டரியோட வோல்டேஜ் வந்து 3.85 வோல்ட் போட்டிருக்கு. இது ரெண்டு ரெண்டு பேட்டரி பேரலல் பண்ணி சீரிஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால 7.4 வோல்ட் அந்த மாதிரி வரும். லேப்டாப் பேட்டரியில பிஎம்எஸ் போர்டு போயிடும். அதனால தான் இந்த பேட்டரி தூக்கி போட்டுறாங்க. நான் தனித்தனி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு வோல்ட் மீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். ஒரு ஒரு பேட்டரியா வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது எல்லா பேட்டரியிலும் வோல்டேஜ் கரெக்டாக தான் காட்டுது. என் மல்டிமீட்டர் வந்து ப்ராப்ளம், ஒரு வோல்ட் எக்ஸ்ட்ராவாக தான் காட்டும். அதனால இது 3.9 வோல்ட் கரெக்டாக வருது. இந்த பேட்டரி எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, நீங்கள் பவர் பேங்க் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அது சர்வீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு பவர் பேங்க் ரெடி பண்ணுறது கூட இந்த பேட்டரி யூஸ் பண்ணலாம். நல்ல பேக்கப் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.